ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. கேளக்கியர் சித்தர் ஐயாவோட திருவுருவ சிலை ரெடி ஆயிருச்சுங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். நேற்று போய் சிலை எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஜலவாசம் வச்சிருக்கோம். இவர் தான் ஸ்தபதி, அவினாசியில இருக்கிறாரு. உண்மையாலுமே நான் கனவுல கண்ட உருவத்தை பென்சில்ல வரைஞ்சு அதை டிராயிங் பண்ணி கொடுத்து ஐயா அப்படியே சும்மா அப்படியே சிலை எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சிருக்காரு பாருங்க. நான் அதை சொன்னேன், ஐயா வந்து ஒரு மாதிரி சிரிப்பாருங்க, தியான நிலையில இருந்தாலும் அந்த சிரிப்பு இருக்கணும்னு சொன்னேன். கருங்கல்ல இப்படி சிரிக்கிற மாதிரி செஞ்சிருக்கிறார் பாருங்க. இத்தனைக்கு தியான நிலை, கண்ணு தான் ஒரு சிலைக்கு அழகே. கண்ணை மூடிட்டாங்கன்னா அவங்கள நீங்க அழகா கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளவு நேர்த்தியா பண்ணியிருக்கிறார் பாருங்க. உண்மையாலுமே ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது, நேற்று போய் திருச்சியிலிருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்களோட பண்ணி பூஜை பண்ணி முறையா ஐயாவை அழைச்சிட்டு கொண்டு வந்து ஜலவாசம் வச்சிருக்கோம். அடுத்து நவதானியத்துல வைக்கிறோம். ஐயாவுக்கு சக்தி கொடுக்குறோம். இது இல்லாம இமயமலையிலிருந்து சில பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அந்த பொருட்கள் அடியில வச்சு ஐயாவுக்கு மேல பீடம் கட்டி அதன் மேலதான் உட்கார வச்சு நம்ம உரிய மரியாதைகள் வழிபாடுகள் எல்லாமே செய்ய போறோம். இதுல என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு சின்ன பார்ட் இன்னைக்கு நான் சொல்றேன். மொத்தம் 3 வீடியோ. அடுத்து கேளக்கியர் சித்தர் சிலை, ஆதி சிலை. இது வந்து ஆதி சிலை, இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சு பார்த்த சிலையே. இதுவே சூப்பரா வந்துருச்சு, சக்சஸ். ஆதி சிலை பிரதிஷ்டை விழா எப்ப நடக்குது? மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு ஃபுல் டே ஃபங்க்ஷன் தான். காலையில 5 மணிக்கு மகா யாகம் நடத்துறோம். இந்த யாகம் வந்து குழந்தை பாக்கியம் பெற வேண்டி, செல்வம் செழிக்க வேண்டி, ஊரில் மழை பெய்ய வேண்டி இது ஒரு மகா யாகம் நடத்துறோம். இந்த மகா யாகம்ல முடிஞ்சா கலந்துக்கோங்க. காலையில 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் மகா யாகம். அதன் பிறகு ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலா நடைபெறும். நான் உங்களுக்கு நோட்டீஸ் அடிச்சுட்டு எல்லாருக்கும் நான் கொடுத்துட்றேன். ரெண்டாவது மந்திரம் நேர்ல வருவங்களுக்கு மட்டும்தான் சொல்லப்படும். அதனால அவசியம் நேர்ல வாங்க. ஒரே ஒரு மந்திரம் இவ்வளவு மிராக்கல் பண்ணி இத்தனை பேரை, கோடிக்கணக்கான பேரை சேர்ந்து அடைஞ்சிருக்குன்னா இந்த ரெண்டாவது மந்திரத்துக்கு இருக்கிற சக்தியை மட்டும் நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. 6 மாதத்துக்குள்ள இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்னா இதுதான் கேளக்கியருக்கு இருக்கிற சக்தியே. யாராவது நிஜமாலுமே இது சக்தியான கடவுளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இதை பத்தி தெரியாதவங்க அதுக்கு இதுதான் எவிடன்ஸே. ஓகேங்களா? அப்படி மாறுதட்டி சொல்லலாம். எந்த ஊர்லயும் நடக்காத ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு நடத்துறோம். அதனால ரெண்டாவது மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இது வரைக்கும் கனெக்ட் ஆகாதவங்க கூட 100% ஐயா உங்களுக்கு கனெக்ட் ஆவார். ரெண்டாவது 11 வகையான தீர்த்தம் அபிஷேகம் பண்ண போறோம். அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணிடுறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. காசியில இருந்து ஆக்சுவலி திரிவேணி சங்கமத்துக்கு நம்ம தெரிஞ்சவர் ஒருத்தர் போயிருக்கிறாரு. அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி தீர்த்தம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்த உடனேயுமே எல்லாமே இப்ப பாத்துக்கோங்க.
இதை ஜூம் பண்ண முடியுமா? இதை வேற ஜூம் பண்ண முடியாது, இவங்க பேரை மறைச்சிடலாம். என்னென்ன தீர்த்தம் அப்படின்னு எழுதியிருக்கேன் பாருங்க. ஆக்சுவலி வீடியோவுக்காக அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? 11 வகையான தீர்த்தம் என்னென்ன அப்படின்னா, திருக்கைலாயம் இமயமலையில் இருக்கிறார் அவரு, திருக்கைலாய தீர்த்தம், அடுத்து காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், அயோத்தி தீர்த்தம், திரிவேணி சங்கம தீர்த்தம். திரிவேணி சங்கமம்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த மூணு. ஆக்சுவலி சரஸ்வதிங்கிறத கீழ இருந்து வருதுன்னு சொல்றாங்க நம்ம ஐதீகப்படி. அந்த திரிவேணி சங்கம தீர்த்தம், திருப்பதி ஏழுமலையான் தீர்த்தம் நம்ம கைக்கு வந்துருச்சு, பவானி கூடுதுறை தீர்த்தம், திருச்செந்தூர் முருகனுடைய தீர்த்தம், ராமேஸ்வரம் தீர்த்தம், ஐயப்பன் கோவிலுக்கு இப்ப நாளைக்கு ஒருத்தர் கிளம்புறாரு போய் தீர்த்தம் கொண்டு வர்றதுக்காக. அதனால ஐயப்பன் கோவில் தீர்த்தம், தீர்த்தம் மட்டுமே 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு வந்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி மகாசக்தி கொடுக்குறோம். இதுதான் நம்ம ஆகமத்துல படிச்சோம். நான் சொன்னேன் இல்லையா, நான் 6 வருஷம் படிச்சதுலயே திருவள்ளுவர் என்ன சொன்னாருன்னா, கற்க கசடர கற்ற பின் அதுக்கு மாதிரி நட அப்படின்ட்டார். படிச்சுட்டு உபதேசம் பண்ணி அதுல நீங்க சம்பாரிச்சு அப்படியோட நிறுத்திடாதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்னார். அதனால தீர்த்தத்துக்கு தான் சக்தி அதிகம். ஒரு வீட்டுக்கு போன உடனே வரம்பரைக்கு என்ன கொடுக்குறாங்க? தண்ணி கொடுக்குறாங்க. ஏன்? அந்த சூழலுக்கு ஏற்றவாறு இருக்கும் அந்த தண்ணி. அதை நீங்க குடிச்சோடனே அந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆவீங்க. அதனாலதான் கோவில்ல தீர்த்தம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்த அபிஷேகம் ஐயாவுக்கு நடக்கும். திருப்பி 16 வகையான அபிஷேகம் நடக்கும். அது என்னென்ன வகையான அபிஷேகம், பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அன்ன அபிஷேகம், என்ன வகையான அபிஷேகம் இருக்கோ எல்லா அபிஷேகமும் நடக்கும். இதுவும் எதுக்காக அப்படின்னா எல்லா வளங்களும் மக்கள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஐயாவுக்கு 16 வகையான அபிஷேகம் பண்றோம். இது இல்லாம இமயமலையிலிருந்து சில சக்தி மிக்க பாறைகள், அங்கிருந்து கல்லு, சில மூலிகைகள், இது எல்லாமே நான் சிலது கொண்டு வந்துட்டேன். இன்னும் சிலதை நான் கொண்டு வர வச்சிருக்கேன், வந்துடும். அந்த பார்சல் சீக்கிரமா வந்து ரிசீவ் ஆயிரும். அந்த பொருட்களையும் நம்ம ஒரு பீடம் கட்டுறோம். அந்த பீடம் கட்டி எல்லாமே அந்த குழிக்குள்ள போட்டு வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், என்னென்ன நான் சேல் பண்ற பொருளே கிட்டத்தட்ட 35 பொருள் சேல் பண்றேன். அந்த மாதிரி எல்லா பொருளும் நானே கைவசம் வச்சிருக்கேன். இன்னும் மூலிகைகள் தான் நான் கொடுத்துட்டே இருக்கேன். அந்த அக்ஷய பாத்திரத்திலுமே நாம கொடுக்கறது கிட்டத்தட்ட 41 வகையான மூலிகைகள் கொடுக்குறோம். அந்த மூலிகைகள் எல்லாம் பண்ணி நாமளே சொந்தமா சாண எருவுல இருந்து விபூதி தயாரிக்கிறோம். அந்த விபூதி முடிச்சு அடுத்த வீடியோல காட்டுறேன், நீங்க பாருங்க. சொந்த தயாரிப்புங்க. கோசாலையிலிருந்து டைரக்டா நானே எனக்கு இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி வேற எதுவும் கெமிக்கல்லாம் கலக்காம எனக்கு கொடுங்க, தூய விபூதி கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அந்த விபூதி எல்லாமே போட்டு மகாசக்தி கொடுக்குறேன். இதுக்கு மேல ஒருத்தங்க சிலையை பிரதிஷ்டையே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் எல்லாமே பண்ணிட்டேன். ஓகேங்களா? இது எல்லாமே நான் வாங்கி வச்சு ரெடியா இருக்கு. இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணா போதும் அப்படின்னு. இப்போ இதோட சக்தி நீங்க நினைச்சு பாருங்க. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் கட்டிங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர சக்தி கொடுத்துருக்கோம்.
இது சில பிரதிஷ்டை விழாவுக்கு நீங்க வர்றவங்க எல்லாருமே பாக்கியசாலி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ரைட். இதுக்கு மேல உங்களை ஹைப் ஏற்ற நான் விரும்பல. பட் அடுத்த வீடியோ நீங்க எல்லாமே இன்னும் டிஸ்கிரைப் என்னென்னலாம் பண்ண போறேன், என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு பின்னாடி என்னுடைய இத்தனை வருட அனுபவம், நான் என்னெல்லாம் படித்தேன், என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன், ஒரு கற்சிலைக்கு எப்படி சக்தி கொடுக்க முடியும், எந்த நாளில் சக்தி கொடுக்க முடியும், எந்த திதியில கொடுக்க முடியும், எந்தெந்த கிரகத்தினுடைய ஹோரைகள்ல எந்தெந்த லைட் எப்படி ஒரு கற்சிலை ரிசீவ் பண்ணும், அது ரிசீவ் பண்றதுக்குன்னா அந்த கற்சிலை எந்த மாதிரியான நிலையில இருக்கணும், அதற்கு என்ன அபிஷேகம் என்ன கிழமைகள்ல செய்யப்படணும், இப்படிங்கிற மொத்த ஆகம விதியும் படிச்சுதான் அந்த சிலையை நான் பிரதிஷ்டை பண்றேன். அதனால என் அறிவுக்கு எட்டுனபடி எப்படியெல்லாம் பண்ணா அது சக்தி பிரளயமா இருக்குமோ அந்த சக்தி பிரளயத்தை உருவாக்குறேன். வாங்க, அவசியம் இதுல பங்கேற்றுக்கோங்க. இது இல்லாம எனக்கு இன்னைக்கு தேதிக்கு தேவைப்படுறது இந்த ஆல்மநாட் ஃபேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபேன் தேவைப்படுது. எத்தனைன்னா ஒரு 15 தேவைப்படுது. நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண முடியும் அப்படின்னா எனக்கு நீங்க ஆர்டர் பண்ணி கொடுங்க. இந்த ஃபேன் தான் வால் ஃபேன், டேபிள் ஃபேன் கிடையாது. செவுத்துல மாட்டுற இந்த ஃபேன் தேவைப்படுது. இது வந்து இதோட ப்ரைஸ் இங்கே இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுங்க. யாராவது வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்கி கொடுங்க. எனக்கு ஒரு 15 ஃபேன் தேவைப்படுது. ரெண்டாவது கேட்டில் மாட்டுறதுக்கு ஹெவல்ஸ் LED light தேவைப்படுது. ஆக்சுவலி 200 வாட்ஸ் தான் போட சொன்னாங்க. பட் 200 வாட்ஸ் போட்டோம் அப்படின்னா கரண்ட் பில் வந்து ஜாஸ்தியாக வரும். அதனால 50 வாட்ஸில் போடுங்க, வேணுங்கிறது போட்டுக்குங்க. என்னைக்கு தேவையோ அப்போ மட்டும் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கரண்ட் பில்லே உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா வரும் அப்படின்னாங்க. என்னடா பயமுறுத்துறீங்க, கரண்ட் பில் 1 லட்சமா அப்படிங்கிற மாதிரி எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆமாங்க, அதெல்லாம் போடவே முடியாது, நீங்கள் 10 ஃபோக்கஸ் லைட் கட்டினீங்கன்னா கரண்ட் பில் கண்ணா பின்னான்னு வரும் அப்படின்னாங்க. சரி சார், ஓகே, 50 வாட்ஸுக்கே மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 50 வாட்ஸுக்கு நான் மாறிட்டேன். இந்த சிலை உண்மையாலுமே சான்ஸ்லெஸ், சூப்பராக இருக்குது. இது இல்லாமல் எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னா அதுவுமே இந்த இங்கே தான் இங்கே எழுதியிருக்கேன், இதை நீங்கள் பிரித்து வாங்கிக்கோங்க. 50 வாட்ஸில் எனக்கு ஒரு 6 பல்பு வேணும். 200 வாட்ஸில் ஒரு 4 லைட் வேணும். 4 திசைகள்லையும் நம்ம கட்டுறதுக்காக இந்த ஆல்மனாட் ஃபேன் வந்து எனக்கு ஒரு 15 வேணும். இது இல்லாமல் நீங்கள் உண்டியல், பீரோ, அங்கேயும் ஆஃபீஸ் போடணும். ஆஃபீஸ் போடுறதுக்கு அந்த சேரு, டேபிள், சேரு இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இஷ்டம்னா வாங்க. ஆக்சுவலி இங்கே சித்தோடில் வந்து விலை கம்மியாக கிடையாது. இந்த சேரு டேபிள்லாம் இங்கே சித்தோடில் ஒரு விலை ரொம்ப கம்மி. ஓகேங்களா? நான் இருக்கிற ஏரியாவில் ரொம்ப கம்மி. பீரோலாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு அது உங்கள் இஷ்டம், உங்கள் மனம் போல் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் போட்டே ஆகணுங்க. எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு கொடுத்தாகணும். அன்னதானத்துக்கு நீங்கள் யாராவது அரிசி, பருப்பு, எண்ணெய் கொடுக்குறீங்க அப்படின்னா பிஃபோர் எனக்கு இன்டிமேட் பண்ணிருங்க. அதே மாதிரி நம்ம கோவிலில் கேளக்கியர் சித்தர் ஐயாவோட சிலை, நந்தி சிலை, முருகனுடைய வேல் இருக்கும் அப்படின்னா இதுக்கும் யாராவது நீங்கள் டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா முருகனுடைய வேல், நந்தி சிலை, நம்ம கருப்பண்ண சுவாமியார் சிலை. அதே மாதிரி பீடம் அமைக்கிறோம். பீடம் அமைச்சு தான் அவங்கள அதுக்கு மேலே உட்கார வைக்கணும். அப்பதான் நம்ம ஹைட்டு கரெக்டாக இருப்பாங்க. நம்ம நின்று அவங்களுக்கு பூஜை பண்ணுறோம், மாலை போடுறோம், இது எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால அந்த ஸ்டேஜ் பீடம் அமைக்கும் பணின்னு போட்டிருங்களேன், இதுக்கு யாராவது நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க.
இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள மொத்த வேலையும் முடிக்கணும். ஓகேங்களா? இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க்குக்கெலாம் ஆள் கேட்டிருந்தேன். நீங்கள் யாராவது வர்றீங்க அப்படின்னா அடுத்த வாரம் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்றேன். அட்ரஸ் ஏற்கனவே கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், அப்படியே தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஒரே நிமிஷம், இந்த முந்தின பேஜில் இருக்கான்னு பார்க்குறேன். சாரி, பிளான் கவுந்தப்பாடி ரோட்டில் இருக்குது. இங்கே எழுதுவோம், என்னத்தை போய் நம்ம வீடியோ தானே. ஓகேங்களா? லேண்ட்மார்க் என்ன அப்படின்னு கேட்டால் actually Lakshmi Nagar bypass. Lakshmi Nagar bypass தாங்க லேண்ட்மார்க். இதுலேருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர். என்ன ரோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பவானி, பவானி டு கவுந்தப்பாடி, இதான் ஊர் பேர். பவானி டு கவுந்தப்பாடி ரோட்ல என்ன பஸ் ஸ்டாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூவேந்தர் நகர், ஈரோடு. Pincode 638316. Phone number ஏதாவது இருக்கா sir? Yes, 8438674678. Only WhatsApp. WhatsApp தான், நீங்கள் கால் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப்பில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க டீட்டெயில்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? இந்த லக்ஷ்மி நகர் பைபாஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர், இந்த பவானியில இருந்து 5 கிலோமீட்டர். ஆக்சுவலி லோக்கல் ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு கவுந்தப்பாடி ரோடுன்னு மட்டும்தான் கொடுக்கணும். கவுந்தப்பாடி ரோடு, மூவேந்தர் நகர், ஈரோடு அப்படின்னா இது அட்ரஸ் கரெக்ட். பட் இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்கன்னா இந்த அட்ரஸ் உங்களுக்கு என்னமே தெரியாது. ஆக்சுவலி ஈரோட்டுக்கு நமக்கு ரொம்ப தூரங்க. நமக்கு ஈரோட்டுக்கு சம்மந்தமே இல்லைன்னே சொல்லலாம். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான், பட் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேயே நம்ம இந்த பக்கம் எண்டில் இருக்கோம். ஆக்சுவலி நமக்கு பவானி தான் பக்கம், பவானி வட்டம். ஓகேங்களா? அதனால பவானி தான் உங்களுக்கு தெரியாது. நான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம கோவில் இருக்கு. ஆக்சுவலி அதுலேருந்து 5 கிலோமீட்டர். இந்த அட்ரஸுக்கு நீங்கள், இந்த அட்ரஸுக்கும் நீங்கள் கொரியரில் அனுப்ப. நான் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், என் பேஜில் தெளிவாகவே அட்ரஸ் இருக்கேன், போஸ்டல் அட்ரஸ் இருக்கு. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனா இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஆன்லைனில் செலக்ட் பண்ணி கோவில் அட்ரஸை போட்டீங்க அப்படின்னா கோவிலுக்கு டெலிவரி ஆயிரும். ஓகேங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே நான் கோவில் அட்ரஸ் கொடுக்குறேன், ஏன் அவ்வளோ பிரச்சனை? ஓகே. அதே மாதிரி வர எல்லாருக்குமே மஞ்சள் கயிறு, விபூதி, பிரசாதம் இது எல்லாமே கொடுக்குறோம். கேளக்கியர் சித்தர் ஐயாவோட ஃபோட்டோ கொடுக்குறோம். ஆமாம், இதை சொல்ல மாட்டேனா? கேளக்கியர் சித்தர் ஐயாவோட ஃபோட்டோ பாக்கெட் சைஸ் எல்லாத்துக்குமே கொடுக்குறேன். ஆண்கள் பாக்கெட்டில் வச்சுங்க, இல்லை லேடிஸ் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. இதெல்லாமே கூட. இதுக்கு யாராவது டொனேஷன் நாங்கள் பண்ணுறோம் சார், கேளக்கியர் சித்தர் ஐயா ஃபோட்டோவுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக. இல்லை நான் இந்த ஃபோட்டோ இந்த சைஸ் போட்டே கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு ஹெச்டி குவாலிட்டியில் ஃபோட்டோவை மட்டும் அனுப்பிச்சு கொடுங்க அப்படின்னீங்கன்னா தெய்வமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு தரேன். நீங்கள் பிரிண்ட் போட்டு 100 பிரிண்ட் போட்டாலும் சந்தோஷம். நீங்களே வந்து நீங்களே உங்கள் கையார பக்தர்களுக்கு வழங்கிட்டு போயிருங்க, எனக்கு வேலை மிச்சம் சார். என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வந்து கோயிலுக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்குறேன், வாங்க. இரு கரம் கூப்பி தயவு செஞ்சு கேட்குறேன், தயவு செஞ்சு வாங்க, வந்து வேலை செஞ்சு கொடுங்க. ரெண்டாவது, இல்லை சார் வெறும் 500 ரூபா தான் இருக்குது என்கிட்ட, அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்களா? 1000, 500, லட்சம் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சரி, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா 8438674678 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதுக்கு தான் உங்களுக்கு QR code வரும். My WhatsApp number 8438674678, only WhatsApp. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு QR code வரும். நீங்கள் QR கோடில் பேமெண்ட் பண்ணலாம். இல்லை சார் நான் நேராக வந்து தரேன், இந்த அட்ரஸுக்கு நேராக வந்துடுங்க. ஓகேங்களா? வெகு சீக்கிரத்தில் சிறப்பு பிரதிஷ்டை பண்ணணும், மக்கள் நல்லா இருக்கணும். மலேசியாவிலேருந்து நிறைய பேர் வரேன்ட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் மலேசியாவிலேருந்து வரேன்ட்டு இருக்காங்க. அப்படியே எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. என்னையா என்னையவே கூஸ் பம்ப்ஸ் ஏத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு சார் நாங்கள் டிக்கெட் போட்டோம் அப்படிங்கிறாங்க. டிக்கெட்டு போட்டீங்களா? ஆமாம் சார், இந்த வருஷம் சம்மர் கேளக்கீரோட தான் அப்படின்னாங்க. வந்து தங்கிடுவோம், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்க, என்ன ஒரு 4 நாளைக்கு லாட்ஜ் எல்லாம் வாடகைக்கு எடுத்துருவோம், பவானியில் இருக்கிற மொத்த லாட்ஜ் வாடகைக்கு எடுக்கிறோம், அவ்வளோதான் அப்படின்னாச்சு. அதனால வாங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே வாங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குமென்றால் நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட்ல கொடுக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க, எதுவுமே நீங்கள் பேச வேண்டாம். சரிங்களா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப் வந்துட்டீங்கன்னா போதுமான. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க எல்லாரும். எடுத்தாச்சா? ஓகே, சந்தோஷம். ஓகே, நீங்கள் ஏதாவது அந்த பொருள், அதே மாதிரி எனக்கு பார்க்கிங் டைல்ஸு பணம் தேவைப்படுது தான், பணம் இருந்தால் தான். ஏன்னா எனக்கு சிமெண்ட்டுமே ஒருத்தங்க தரனாங்க. பட் என்னங்கிறாங்க, அவங்க வந்து திருச்சியில் இருக்காங்க. திருச்சியிலேருந்து நான் ஆட்டோ அனுப்பிச்சு சிமெண்ட்டை வாங்கி அவ்வளோதான் கட்டி ஆயிரும். அதனால நீங்கள் பணம் அனுப்பிச்சு முடிஞ்சால் பணம் அனுப்பிச்சிருங்க, நான் இங்கே பொருள் வாங்கி கட்டிக்கிறேன். Thank you. எனக்கு அளவாக தான் வேணும், என்ன வேணுமோ அதை வாங்கிக்கிறேன். அதே மாதிரி ரூமுக்கு ஏசி போடணும். அந்த ஏசி யாராவது நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் பண்ணலாம். நீங்களே ஒரு ஆஃபீஸ் இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு கோவில் இமேஜின் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்னென்னலாம் பொருள் இருக்குமோ அந்த எல்லா பொருளும் எல்லாருமே சிங்கிள் செமெண்ட்டு ஐயா சிலை இப்படியே ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் டஸ்ட்பின் கூட எனக்கு வேணுங்க. கோவில்னு டஸ்ட்பின் வேணும். இன்னும் தண்ணி தொட்டி நான் வாங்கலை, தண்ணி தொட்டி வேணும், சின்டெக்ஸ் டேங்க் வேணும். இல்லை சார் நாங்கள் கிரவுண்ட் தொட்டிக்கு ஸ்பான்சர் பண்ணுறோன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பார்க்கிங் டைல்ஸு ஸ்கொயர் ஃபீட் 60 ரூபா சொல்கிறாங்க, அதை அப்படியே வந்து தளம் போட்டு கொடுத்துருவாங்க. அப்படின்னாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை சார் பந்தல் போடுற, ஆக்சுவலி ஒரு ஏக்கருக்கு பந்தல் போடுற இல்லையா, அந்த பந்தல் போடுற செலவு மட்டும் 1 லட்ச ரூபா. நான் பந்தல் போடுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன் தாராளமாக. நான் அதான் வாடகைக்கு போடுறதுக்கு பர்மனண்ட்டாகவே போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு எப்போதுமே பந்தலை போட்டுடலாம், அது அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அதுதான் சிறப்புமே. அதனால நெருக்கி பிடிச்சி பண்ணிடலான் இருக்கேன். வாங்க பார்த்துக்கலாம். இந்த க்ரீன் மேட்டு போடணும், மெயின்டெனன்ஸ்னு ஒரு செலவு இருக்குது. வரவங்களுக்கு இப்போ அந்த பூஜை இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தேங்காய் பழம் வாழைப்பழம் இது எல்லாமே, இதெல்லாம் நீங்கள் பக்கம் பக்கத்தில் இருந்தீங்க பண்ண முடியும். பூஜைக்குன்னு சில பேர் பண்ணுறதுக்குன்னு ரெடியாக இருப்பாங்க. சில பேர் தண்ணி தானம் பண்ணுறவங்க, சில பேர் லைட் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். ஓகேங்களா, டியூப் லைட் அனுப்பிச்சிருந்தார். எதுக்கு டியூப் லைட் அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்டால், ஐயா ஒளியின் ரூபத்தில் தானே வந்தாருன்னு சொன்னீங்க, அதனால தான் ஒளியவே கொடுத்தேன் அப்படின்னு. செமையாக இருந்துச்சு, அவர் உள்ள நல்லா இருந்துச்சு. ஓகேங்க thank you அப்படின்னு.
இன்னும் கேமரா, நாம கேமரா வாங்கணும், ஐயா ஃபோட்டோ பிடிக்கணும். ஸோ இன்னும் எக்கச்சக்கமான தேவைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு மீடியா டீமில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு எங்களோட கான்டாக்ட் பண்ணுங்க, டைஅப் பண்ணிக்கோங்க. ஐயா வளர்றதுக்கு, கேளக்கியர் சித்தர் வளர்றதுக்கு உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா தாராளம் பண்ணுங்க. இல்லை சார், நான் ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். இருகரம் கூப்பி உங்களை தயவு செஞ்சு வரவேற்கிறேன், தயவு செஞ்சு வாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தெய்வத்தை உலகம் முழுவதும் கொண்டு போகணும். அதுக்கு என்ன செய்யணும், அவ்வளவுதான். அதுக்கு நீங்க செய்யுங்க, உங்களுக்கு பக்கபலமா நான் இருப்பேன். வானத்தை போல விஜயகுமாரா, அது என்னது விஜயகாந்த் மாதிரி நான் இருக்கேன். நீங்க எலுமிச்சம்பளம் ஊறுகாய் போட்டாலும் உங்களுக்கு பக்கபலமா நான் இருப்பேன். நீங்க நடத்துங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. Thank you, thank you so much. நன்றி. மறந்துடாதீங்க, மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணியிலிருந்து நம்ம வேலை ஆரம்பம். அனைவரும் வருக. ஒரே வார்த்தை தான், நீங்க வரீங்க, இந்த மண்ணை நிறைக்கிறீங்க, சக்தி எடுக்கிறீங்க, உங்க பிரச்சனையை தீர்க்கிறீங்க, நிம்மதியா வீட்டுக்கு போறீங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நன்றி, வணக்கம்.